வணக்கம், நான் சாகுல் மீது தமிழக வெற்றி கழக வழக்கறிஞர். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு, தளபதி ஏதோ நேத்து கனவு கண்டு இன்னைக்கு அரசியல் கட்சி வந்து அப்படியே அரசியல்ல நடிகர் திடீர்னு உள்ள பூந்து வந்துட்ட மாதிரி பல பேரு பல விதமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்கான பதிவு தான் இது. தமிழகத்தின் மிக முக்கிய பிரச்சனைகள் அனைத்தையும் தளபதி தலையிட்டு இருக்காங்க. ரொம்ப ஆரம்ப காலத்திலிருந்தே உற்று நோக்கி எந்தெந்த பிரச்சனையில குரலை உயர்த்தணுமோ அந்த இடத்துல குரலை உயர்த்திருக்காங்க. அது ஜல்லிக்கட்டு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நேரடியா களத்துக்கு போனாங்க. ஜல்லிக்கட்டு பிரச்சனையில என்ன நம்ம போனா அங்க கூட்டம் வந்துரும், சிக்கல் வந்துரும்னு முகத்துல கர்ச்சீப்பு கட்டிக்கிட்டு நேரடியா களத்துல போனாங்க. களத்துல போய் நின்று என்னன்னு பார்த்து அங்க சப்போர்ட் பண்ணிட்டு வந்தாங்க. ரசிகர்களுக்கு உத்தரவிட்டாங்க, எல்லாரும் இதை சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அது ஜல்லிக்கட்டு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் ஈத்தேன் திட்டமாக இருந்தாலும் சரி, அல்லது தமிழகத்தின் வாழ்வாதாரங்கள் பாதிக்கக்கூடிய எந்த திட்டங்கள், அது வார்தா புயலா இருந்தாலும் சரி, அல்லது அங்கே நெல்லையில ஏற்பட்ட மிகப்பெரிய வெள்ளமா இருந்தாலும் சரி, தூத்துக்குடி வெள்ள பாதிப்பாக இருந்தாலும் சரி, ஏன் சகோதரி அனிதா நீட் தேர்வில் மரணம் அடைந்தவங்க வீட்டுக்கே சென்று ஆறுதல் சொல்லிட்டு வந்த ஒரு உச்ச நட்சத்திரம். எத்தனையோ உச்ச நட்சத்திரத்தை நீங்க பாக்குறீங்க. இந்த மாதிரி மக்கள் பிரச்சனை எல்லாம் அக்கறை அக்கறை கொண்டு போன ஒரு தலைவரா எங்க தளபதி இருந்திருக்காரு. அவர் என்னமோ நேத்து நைட்டு கனவு கண்டாரு, இன்னைக்கு காலையில அரசியல் கட்சி வந்த மாதிரி சொல்றாங்க. இன்னொன்னு எனக்கு ரொம்ப மனவேதனையான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஒருவருடைய தொழிலை சொல்லி நீ நடிகர், நீ எப்படி இதுல வரலாம் அப்படின்ற ஒரு விஷயம்னா என்ன நடிகருக்குன்னா எதுவும் தெரியாதா? இங்க பாருங்க, ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுங்களேன், ஒவ்வொருவருக்கும் ஒரு தொழில் இருக்கு. சாதாரண கூலி வேலை பாக்குறாங்க பாருங்க, அவர்களுக்கு கூட அரசியல் ஞானம் இருக்கலாம். ஏன் அவங்களுக்கு அரசியல் ஞானம் இருக்கக்கூடாதா? ஒரு சாதாரண அடிப்படை வேலை செய்யக்கூடிய அல்லது துப்புரவு பணிகளை மேற்கொள்ளக்கூடிய உயர்ந்த பணி நான் நினைக்கிறது உலகத்திலே எது உயர்ந்த பணி தெரியுமா? இந்த உலகத்தை சுத்தம் செய்கின்ற துப்புரவு பணிதான். அது கிட்டத்தட்ட சமுதாய மருத்துவர் நான் நினைக்கிறேன். அவங்களுடைய பேரே அந்த துப்புரவு பணியை ஈடுபடுறாங்க பாருங்க, அவர்கள் பெயரை சமுதாய பணியாளர்கள் என்று மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறேன். சமுதாய மருத்துவ பணி அது பேரு தெரியுமா உனக்கு? மருத்துவர் உடலை கவனிக்கின்றார். இந்த சமுதாயத்தினுடைய வைத்தியத்தை, இந்த சமுதாயத்தினுடைய ஆரோக்கியத்தை, நம்மை உடல் ஆரோக்கியத்தை பேணுவதை விட நம் சுற்றுச்சூழல் ஆரோக்கியம் தான் நோய் வராம தடுக்கும். ஒரு டாக்டர் நோய் வந்த பிறகுதான் ஊசி போட முடியும். ஆனா இந்த சமுதாய மருத்துவர் நம்ம துப்புரவு பணியாளர் இருக்காங்க பாருங்க, நோய் வராம தடுக்க முடியும். அப்ப யார் உயர்ந்தார் பாத்துக்கங்க. இப்படி அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதா? இன்னைக்கு பிஇ படிச்சவங்க, ஒரு மிகப்பெரிய மாஸ்டர் டிகிரி படிச்சவங்க எல்லாம் காலத்தின் கட்டாயம் அந்த பணியை செய்துட்டு இருக்காங்க. சரி, அதை விடுவோம். இப்ப நடிகர் வந்தா அவங்களுக்கு என்ன பிரச்சனை? அது அவருடைய தொழில். உங்களுக்கு ஒரு தொழில் இருக்குல்ல, உங்களுக்கு ஒரு தொழில் இருக்குல்ல.
எங்களுக்கு அரசியல் தொழில் அல்ல, உங்களுக்கு வேணா அரசியல் தொழிலா இருக்கலாம். தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை, தளபதியை பொறுத்தவரை அரசியல் தொழில் அல்ல, ஒரு தொழில். அந்த தொழில்ல கோடி கோடியா சம்பாதிக்கிற தொழில்ல அவர் எந்த அளவு குரலை உயர்த்த முடியுமோ அந்த அளவு குரலை குரலை உயர்த்திருக்காங்க. நீங்க நினைக்கலாம் சுயலாபத்துக்காக வார்த்தையோட நிப்பாட்டிட்டாங்க, அறிக்கையோட விட்டாங்க, களத்துக்கு வரல. மிக தவறான பேச்சு. அவர் இருக்கிற சூழ்நிலையில மற்றவங்க களத்துக்கே வந்திருக்க மாட்டாங்க, இவர் களத்திற்கும் வந்திருக்கிறார். பாருங்க, அவர் சினிமா தொழில் என்பது பல்லாயிரம் கோடிகள் புறணும். தளபதிக்கு மட்டும் இல்ல, அதை எடுக்கிற தயாரிப்பாளருக்கும் குடும்பம் இருக்கு. அதை எத்தனையோ தயாரிப்பாளர்கள் தற்கொலை பண்ணி செத்திருக்கான், பல கோடி நஷ்டம் ஏற்பட்டுரும். ஒருவருடைய உயிரை உத்தரவாதம் அவருடைய தளபதி கையில இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, அங்க கோடிக்கணக்கான தொழில்கள், லட்சக்கணக்கான தொழில்கள், ஒரு தச்சு வேலை செய்யல இருந்து சுத்தம் பண்றதுல கூலி தொழில், வெல்டிங் தொழிலாளி, மர வேலை செய்யக்கூடியவர்கள், கட்டிட தொழிலாளிகள், இப்படி பல்வேறு தொழிலாளிகள் செட்டு போறது எல்லாமே பல்வேறு தொழிலாளர்கள் ஈடுபடக்கூடிய ஒரு தொழில் மயம்தான் அது. தளபதி மட்டும் அப்படியே வீட்டுக்கு எடுத்துட்டு போற மாதிரி பேசக்கூடியது ரொம்ப வேதனையா இருக்கு. ரெண்டு. மூணாவது, நீங்கெல்லாம் நடிகரா இருந்துட்டு எந்த பிரச்சனையுமே தலையிடாம வாரிசுன்ற ஒரே ஒரு கோணம் உதயநிதிக்கு பொருந்தாதான், வாரிசுன்ற ஒரே ஒரு அடிப்படை கோணத்தை மட்டும் வச்சுக்கிட்டு இன்னைக்கு அரசியல்ல வந்துட்டு முதல் நாள் இது, அடுத்த நாள் உடனே இதாயிடுறீங்களே, நீங்க தலைவராயிடுறீங்களே. உங்க உங்க கட்சிக்கு மட்டும் நாற்பது வயசுக்கு மேலதான் இள இளைஞரணி தலைவர் கிடைக்குது. எங்க இருபது வயசு இளைஞர்கள் உங்க கட்சியில கிடையவே கிடையாது இளைஞரணியில. என்னங்க இது நியாயமா இருக்கு? அப்ப நீங்க உங்களுக்கு ஒரு நியாயம், ஒரு இத இத வந்து இத போலி சமூக ஆர்வலர்கள் சொல்லிட்டு திரியிறாங்க பாருங்க, இவங்க இதெல்லாம் ஆதரிக்கிறாங்க. போலி பத்திரிகையாளர்களும் விமர்சகர்களும் போலி சமூக ஆர்வலர்களும் இதை ஆதரிக்கிறாங்க. நான் கேட்கிறேன், இந்த சமூக ஆர்வலர் சமூக ஆர்வலர் சொல்லிட்டு தெரியுங்களே, நீங்க எத்தனை சமூக சேவை செஞ்சீங்க, எந்த சமூகத்தை செஞ்சீங்க, எங்கெங்க செஞ்சீங்க, இல்ல உங்களுக்கு ஏதாவது பட்டியல் இருக்கா? என்ன இது திடீர் சமூக ஆர்வலரா, திடீர் பிள்ளையார் மாதிரி, திடீர் சாமியார் மாதிரி, திடீர் சமூக ஆர்வலரா நீங்கெல்லாம்? என்னங்க கேலி கூத்து பண்றீங்க? தளபதி ஒவ்வொரு அரசியல் சார்ந்த பிரச்சனைகளிலும் மக்கள் பிரச்சனைகளும் ஒவ்வொரு பிரச்சனையிலும் எல்லாத்திலையும் தலையிட்டு இருக்காங்க, தன் குரலை உயர்த்திருக்காங்க. மக்களுக்காக எந்த இடத்துல எந்த அளவு எவ்வளவு சரியா நிக்கணுமோ அந்த இடத்துல சரி விகிதத்துல நின்றுருக்காங்க. எல்லா பிரச்சனையிலும் நின்றுருக்காங்க. இரவோடு இரவா தூத்துக்குடியில போய் பாதிக்கப்பட்டவங்களை சந்திச்சுட்டு வந்தாங்க. எவ்வளவு நிவாரணங்கள் கொடுத்திருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி தளபதியினுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு எத்தனை தொண்டர்கள் பத்து ரூபா, இருபது ரூபா, ஐம்பது ரூபா, நூறு ரூபா, ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம் சின்ன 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 தொழில் செய்து கூலி தொழில் செஞ்சவங்க கூட தன் பாக்கெட்ல இருந்து எடுத்து அதை போய் கேலி பண்றீங்களே, எவ்வளவு மனமே. உங்கள் வீட்டு பிள்ளைகள் இப்படி செஞ்சதை நீங்க கேலி பண்ணுவீங்களா? ஒரு ஒரு சின்ன பசங்க, ஒரு இளைஞர்கள் கஷ்டப்பட்டு இந்த தமிழகத்தின் பல்வேறு உடம்புகளில் ஓடக்கூடிய குருதி எங்கள் இளைஞர்கள் கொடுத்த குருதி தானத்தால் வந்தது. பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு கஷ்டங்கள், பல்வேறு அவசர காலங்களிலே எங்களுடைய ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவர் முன்னால் நின்று குருதி தானம் கொடுத்திருக்காங்க.
எத்தனை பேருக்கு குருதிதானம் கொடுத்திருக்காங்க, எவ்வளவு அவசர கால பிரச்சனைகள் உதவி இருக்காங்க. இந்த விலையில்லா விருந்தகமா இருக்கட்டும், மற்ற எத்தனை நலத்திட்டங்கள், உங்க கண்ணுக்கு தெரிஞ்ச திட்டங்கள் எவ்வளவுதான். ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு சாக்கடை அடிச்சுக்கிட்டாலும் எங்க தொண்டர்கள் பத்து பேர் அங்க நின்று குத்தி நின்று இருக்காங்க. இது வந்து கதை அல்ல, இது கதை அல்ல, நிஜம். உங்களுக்கு இந்த வரலாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெரியும். நாங்க எவ்வளவு மக்கள் பிரச்சனைகள் எங்க தொண்டர்கள் ஈடுபட்டிருக்காங்க, எங்க ரசிகர்கள் அவங்க உங்க பகுதிகளை தன்னலம் கருதாமல் எப்படி செஞ்சிருக்காங்க. கோடி கோடியா பணம் வச்சிருக்க நீங்க என்னைக்காவது களத்துல இறங்கி என்னைக்காவது பாத்திருக்கீங்களா? இங்க கார்ல சர்ரு சர்ன்னு போவீங்க, சைடின் வச்சுட்டு போவீங்க. எங்க ரசிகர்கள் களத்துல நின்று தன்னலம் இல்லாம ஒவ்வொரு தன்னுடைய பாக்கெட் பணத்தை செலவழிச்சு தன்னால இயன்ற உதவிகளை செய்து கஷ்டப்பட்டு பண்ணிருக்காங்க. தளபதியினுடைய ஒரு சொல்லுக்கு கண்ணசைவுக்கு கட்டுப்பட்டு செஞ்சிருக்காங்க. இவைகளை எல்லாம் நீங்கள் கேலிக்கூத்தாக பேசிக் கொண்டிருந்தால், இவைகள் எல்லாம் விமர்சன பொருளாக நீங்கள் வைத்திருந்தால் இது மிகப்பெரிய அவமானம், மிகப்பெரிய அவமானம். நீங்கள் உங்களை திருத்திக் கொள்ள இது பண்ணுங்க. இங்க பாருங்க, அரசியல் என்பது ஆரோக்கியமானது. இந்த இந்த சமூகத்திலே ஓட்டு போட தகுதி படைத்த இந்த சமூகத்திலே இருபத்தைந்து வயது நிரம்பிய யாருமே சட்டமன்றத்தில் நிற்க முடியும். பதினெட்டு வயது நிரம்பிய யாருமே எம்எல்ஏ எம்எல்ஏ ஓட்டு போட முடியும். இங்கு ஓட்டு போட தகுதிகள் தெரிந்தவர்கள் அனைவரும் அரசியல் பேச முடியும். இங்கு எல்லா விஷயத்திலும் அரசியல் இருக்கு. அரசியல் நம்மளுடைய அடிப்படை ஆதாரதனம். அதை விட்டு விலகவும் முடியாது, அதை விட்டு ஓடவும் முடியாது, ஒழியவும் முடியாது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இங்க இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். சில பேர் என்ன பண்றாங்கன்னா, இன்னைக்கு தளபதி வர்றதுனால சில பேருடைய தூண்டுதலின் பேரில், இல்ல அவங்களுக்கே கனவுல உதிச்சான்னு தெரியல, காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் மதுவாக பாவித்து தன் பொல்லா சிறகை விரித்தாடினார் போல் கல்லாதான் கட்டகதி என்பது போல தளபதி போல சில பேரு நானும் ஒரு வகையான ஆளுதான் சொல்லிட்டு இன்னைக்கு நான் அரசியலுக்கு வர்றேன், நான் அரசியலுக்கு வர்றேன்னு பேசுறாங்க. தாமிரபரணி கூவம் என்றைக்கும் தாமிரபரணி ஆகாது. கூவம் கூவம் தான், தாமிரபரணி நெல்லை சீமையில் இருக்கு. நீங்க கூவம் இன்றைக்கு தாமிரபரணி ஆகும் என்று ஆசைப்பட்டுக் கொண்டு நாங்க கட்சிக்கு வரணும் யாரோட தூண்டுதலின் பேரில் வந்தாலும் சரி, அல்லது உங்களுக்கே உதிச்சாலும் சரி, எங்க தளபதியை கம்பேர் பண்ணி பேசி ஏங்க ஏங்க இந்த இந்த சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் பிளீஸ் யாரை யாரோட கம்பேர் பண்றதுன்னு பாருங்க. சைக்கிள்ல வர்றவங்க எல்லாம் தளபதி இல்ல. ஏன்னா பேருக்கு பின்னாடி ஏதாவது சின்னது பெருசுன்னு சேர்த்து போட்டுக்கிறவங்க எல்லாம் தளபதி இல்ல. தளபதி ஒரே ஒருவர் தான். தளபதி தலைவராக போகிற வரலாறு தமிழகத்தில் நடக்கப் போகிறது. அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல். அந்த தேர்தலில் அந்த வரலாறு எழுதப்படும். தமிழக முதல்வராக எங்களுடைய மாண்புமிகு தளபதி அவர்கள் தமிழகத்தின் ஆட்சி கட்டில ஏறப்போகின்ற நாள் வெகு விரைவில் இருக்கிறது. இப்படி ஒரு சூழல் இருக்கின்ற பொழுது யார் யாரையோ கொண்டு வந்து கம்பேர் பண்ணி, ஏன்னா நீங்க வந்து மயிலையும் வான்கோழியும் ஒன்றாக கம்பேர் பண்ணி இந்த சோசியல் இன்ஃபுளுசர் எழுதுறீங்க. அந்த அந்த விஷயங்கள் எனக்கு மிகுந்த மன மனவேதனை அளிக்கின்றது. நம்ம தளபதி அவர்களுடைய வெற்றிக்காக பாடுபட வேண்டும். நமது தேர்தல் அதிகாரி அவர்கள் மாதந்தோறும் நம்முடைய உறுப்பினர் சேர்க்கைக்கு ஒரு வாய்ப்பு உண்டு என்று சொல்லியிருக்கின்றார். இந்த வாய்ப்பை முதல்ல நம்ம வந்து மாதந்தோறும் நம்முடைய வாக்காளர் அடையாள அட்டையை சரி செய்து வைத்துக் கொண்டால்தான் நாம் தளபதியை முதல் அமைச்சர் ஆக்குவதனுடைய முதல் கட்டம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் வாக்காளர் குரல் குளறுபடிகளை சரி செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு அதற்கு ஏதேனும் உதவி தேவைப்பட்டால் எங்களையும் கூட இன்பாக்ஸில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்கள் பிரச்சனைக்கு நாங்கள் துணை நின்று உங்களை வாக்காளராக சேர்த்து பின்பு எங்கள் வெற்றிக்கழக உறுப்பினராக சேர்த்து தமிழகத்திலே தளபதியினுடைய ஆட்சி உறுப்பினர் சேர்க்கை இரண்டு கோடி அல்ல மூன்று கோடி என சேர்த்து தமிழகத்திலே தளபதி ஆட்சி உருவாக்கும் என கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.